வா வா முருகா கார்த்திகை வந்தாய்
முருகா என்றால் உருகா மூகைக்கு, மூகை என்றால் ஊமை என்று பொருள். ஒரு வெண்பா அடியேன் இயற்றி பாடியுள்ளேன். திருவண்ணாமலை கோயிலுக்குள்ளே பதிவு.
முருகா என்றால் முருகா மூகைக்கும் வாழ்வே, முருகா மூகைக்கும் வாழ்வே. மருள் பிறவி நோய் தீர் மருந்தே, மருள் பிறவி நோய் தீர் மருந்தே. குருவாய் வருவான் கார்த்திகை தேரில் அண்ணாமலையில் அருமை அருளை கண் காணும் வாய்ப்பு. முருகா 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 முருகா. அண்ணாமலையில் கம்பத்திளையனதியே, அண்ணாமலையின் சேய ஆதரிப்பாயே. சிவசிவா முருகா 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 முருகா. அண்ணாமலையில் கம்பத்திளையனதியே, அண்ணாமலையின் சேய ஆதரிப்பாயே. சிவசிவா. அருமை பெருமை அண்ணாமலைக்கு.